அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆனந்த். நான் வந்து சக்திமான் நிறுவனத்தின் தமிழ்நாடு மேலாளராக இருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ச சக்திமான் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட சக்திமான் கரும்பு அறுவடை இயந்திரம். இந்த இந்த இயந்திரம் முழுக்க முழுக்க இந்திய நாட்டின் தயாரிப்பின் மூலம் தயாரிக்கப்பட்டது. ஹார்வெஸ்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு லட்ச ரூபா வருது. இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா Shaktiman three seven three seven Tejas ultra அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹார்வெஸ்டருக்கு கவர்மெண்ட் மானியம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் முடிய கவர்மெண்ட் மானியம் வரும். இந்த ஹார்வெஸ்ட் மூலியமா ஒரு நாளைக்கு விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கர்ல இருந்து மூணு ஏக்கர் முடிய நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு பிசினஸா எடுத்து பண்ற விவசாயிகளும் இதன் மூலியமா பிசினஸா எடுத்து பண்ணலாம். கவர்மெண்ட் இதுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் டாப்பர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கரும்புக்கு மேல இருக்கிற கொழுந்தாடையெல்லாம் வெட்டி கொடுத்துருங்க. கரும்பு கொழுந்தாடை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இது இது இதுக்கு பேர் கிராப் டிவைடர்னு சொல்லுவோம். இது ரெண்டுத்துக்கு பேர். இது வந்து கீழே சாஞ்சிருக்கிற கரும்பை உள்ளுக்குள்ள எடுத்து தரக்கோசரம் யூஸ் பண்றாங்க. இதுல இருக்கிற ரெண்டு ரோலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நேரா இருக்கிற கரும்பை உங்களுக்கு வளைச்சு கொடுத்து வெட்டுறக்கோசரம் யூஸ் பண்ற ரோலர்ஸ். அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு பாத்தீங்கன்னா பேஸ் கட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு அடிக்கரும்பை வெட்டும். அந்த பேஸ் கட்டரை வெட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு லெவன் ரோலர்ஸ் இருக்கும். அந்த ரோலர்ஸ் வழியா கரும்பு உள்ளுக்குள்ள போய் கடைசி ரோலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க பிளேடு மாட்டியிருப்போம். அது வந்து சாப்பர் பிளேடு அப்படின்னு சொல்லுவோம். அங்கதான் உங்க முழு கரும்பு வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிக்கும். நைன் இன்ச்சஸா உங்களுக்கு முக்கால் அடி முடிய கரும்பு வரும். அந்த த்ரோ அங்க வெட்டுற கரும்பு த்ரோ ஆகி இந்த கலெக்டர் பவுல்ல வந்து உழுகும். உழுகும் போது மேல ஒரு எக்ஸாக்டர் ஃபேன் கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ள கொஞ்சம் பாருங்க. அந்த ஃபேன் மூலியமா உங்களுக்கு கரும்பு இல்லாம வர்ற எல்லா விதமான வேஸ்டேஜும் ஃபேன் ஊதி தள்ளிடும் உங்களுக்கு. இதை வந்து எலிவேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இங்க உழுகுற கரும்பு இந்த எலிவேட்டர் மூலியமா இதுக்கு பக்கத்துல ஒரு டிராக்டர் பிளஸ் ட்ரெய்லர் வரும். இன்ஃபில்டர்னு சொல்லுவாங்க டெக்னிக்கல் நேம்ல. அதுல கரும்பு வந்து உழுக ஆரம்பிச்சிடும். அந்த ட்ரெய்லர்ல மூன்று டன் முடி கரும்பு பிடிக்கலாம். அந்த ட்ரெய்லர்ல பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரோட்ல இருக்கிற லாரியில டிரான்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. இதுல யூஸ் பண்ணிருக்கிற இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா வால்வோ பெண்டா யூஸ் பண்ணியிருக்கோங்க. B S four Volvo Penta use பண்ணியிருக்கோம். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு அனலாக்ல இருந்து இப்போ வந்து நாங்கள் டிஜிட்டல் வந்துட்டோம். உங்களுக்கு கேமரா மித்த எல்லா விதமான விஷயங்களும் இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க.
இது உங்கள் லொக்கேஷன் சார்?
இதுக்கு டீலர் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல திரு அண்ணாமலையார் ஃபார்ம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு வண்டி வந்து பில்லிங் இதெல்லாம் நடக்கும். மித்தபடி கம்பெனியில கொடுக்குற சர்வீஸ் எல்லாம் இப்போ முடியுமே சக்திமானோட நேரடி நேரடி சர்வீ சர்வீஸ் இன்ஜினியர் மூலியமா தான் உங்களுக்கு ஃபீல்டில் கொடுத்துட்டு இருக்கோம். சேல்ஸும் நேரடியாக தான் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
இப்போ வாங்கணும்னா எப்படி சார் கான்டாக்ட்?
இதை இந்த வண்டி சம்பந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னா எனது பெயர் ஆனந்த். எனக்கு என்னோட மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Seven three nine seven two four three zero four nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களை அப்ரோச் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான டீட்டெயிலாக மீதி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.